நாட்டாமை திரைப்படத்தில் வரும் மிச்சர் காமெடி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் தொண்ணூறுகளில் வெளியான படங்களில் இன்றளவுமே பேசப்படக்கூடிய ஒரு படம் அப்படின்னா அது நாட்டாமை திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. பாடல் முதல் காமெடி வரை இந்த படத்தின் காட்சிகள் இன்றளவுமே மக்களால் பேசப்படக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய இந்த படத்தில் சரத்குமார், மீனா, குஷ்பு, விஜயகுமார், செந்தில், கவுண்டமணி என பலர் நடிச்சிருப்பாங்க. நாட்டாமை படத்தில் செந்தில் தந்தையாகவும் கவுண்டமணி மகனாகவும் இவர்கள் இருவருக்கும் இடையே நடக்கக்கூடிய காமெடிகள் இன்றளவுமே மக்கள் மத்தியிலே நீங்காத ஒரு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கவுண்டமணிக்கு பெண் பார்க்க போகும் இடத்திலே உள்ள பெண்களிடம் சில்மிசம் காட்டும் தந்தையாக செந்தில் இந்த படத்திலே நடித்திருப்பார். அப்பதான் டே தகப்பா என்று கவுண்டமணி கோபப்படும் காட்சிகள் இன்று பார்த்தாலும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய வகையில் தான் இருந்து கொண்டு. அப்படி நாட்டாமை படத்தின் மிச்சர் காமெடியில் இன்று பல மீம்சுகளும் தீனி போட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த காட்சியில் பெண் பார்க்க செல்லும் போது கவுண்டமணிக்கு பெண்ணை மிகவும் பிடித்துவிடும். எல்லாம் ஓகே ஆகி வரும் சமயத்தில் செந்தில் பிளாஸ்பேக் என்று சொல்லி பெண்ணின் தாயுடனான தொடர்பை சொல்ல கடைசியில் பார்க்க போனால் பெண் கவுண்டமணிக்கு தங்கை முறையாகி. இந்த காமெடியில் மஞ்சள் புடவை கட்டி வரும் அந்த பெண்ணை நினைவிருக்கிறதா? அந்த பெண்ணின் பெயர்தான் கீர்த்தி நாயுடு. சேதுபதி ஐபிஎஸ், ஐந்து, மே மாதம், சுல்தான் போன்ற படங்களே நடித்திருக்கிறாராம். தமிழ்நாடு மட்டுமல்லாது தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழி திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறாராம். அப்படிப்பட்ட நடிகையுடைய புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களிலே வெளியாகி இருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் மிச்சர் காமெடியில் வரும் நடிகை இவங்க தானா அது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.